Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சதுரகிரி மலைக்கு கீழே இருக்கிற சதுரகிரி சித்தரை மீட் பண்றதுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பைல்ஸ்னால அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க, இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, இதுக்கு மூலிகை ரீதியாக தீர்வு கிடைக்குமா, எஃபெக்ட் சைடு எஃபெக்ட் இல்லாமல் தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் நல்லா பாருங்க, சதுரகிரி மலை, நம்ம சதுரகிரி சித்தர். ஸோ இவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இவர் இங்க கிடைக்கிற அரிய வகை பொருட்களை வச்சு மூலிகை நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக தரமா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் கிடைக்காதுங்க, யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அரிய வகை பொருட்களுங்கிறதுனால நீங்க சொன்னா மட்டும்தான் இவர் பண்ணி கொடுப்பாரு. இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும், இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், இதை எப்படி வாங்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலா ஐயா கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே லைவா வாங்க, எதுவும் கட் பண்ண வேண்டாம். ஐயா எப்படிங்கய்யா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கோம் ஐயா.
முதல் முறை பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
சந்தோஷம் ஐயா.
பைல்ஸுக்கு தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருங்க ஐயா.
ஆமாங்கய்யா. ஐயா, பயிற்சிக்கு வந்து எத்தனையோ விதம் இருக்குயா. பயிற்சிகளில் வந்து நிறையா ரொம்ப அவதிப்படுறாங்க மக்களுக்கு.
ம்,
இதில் பயிற்சியில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 9 வகை இருக்கியா.
சரிங்கய்யா.
கீழ் மூலம், ரத்த மூலம், உள்ளு மூலம், வெளி மூலம், பிற மூலம், வெடி மூலம், இங்கே பவுந்துரம் இப்படின்னு சொல்லி இதில் இத்தனை வகை 9 வகை இருக்குது. இந்த 9 வகைக்குமே தனித்தனியாக ஒரு மருந்துகளை எடுத்து அதை செஞ்சால் சரியா வருமா, அதை செஞ்சால் சரியா வருமான்னு மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்காங்க.
ம் ம்.
அப்போ இந்த 9 பயில்ஸுக்குமே நாம வந்து ஒரே தீர்வாக எடுத்து எவ்வளவு கடினமான ஒரு பயில்ஸாக இருந்தாலும் சரி 15 நாளையில முழு தீர்வு கொடுக்கறது மாதிரி நாங்கள் மருந்தை ஒரு 40 வருஷமா அனுபவமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் ஐயா.
ஐயா இது எப்படிங்க 15 நாள்ல எப்படிங்கய்யா தீர்வு கொடுக்க முடியும்?
ஐயா அதுதானியா மூலிகையினுடைய ஒரு மகத்துவம் ஐயா.
ஆ.
இது நம்ம வந்து இருக்கிறது வந்து சதுரகிரி மலையில் முன்னாடி வந்து சித்தர்கள் வந்து அவங்க வந்து முன்ன பரிச்சை பண்ணது வந்து செத்தவங்களை பிழைக்கக்கூடிய வந்து சஞ்சீவ மூலிகை கூட அனைத்தும் இங்கே வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த மூலிகை இருக்கு.
ஓ
அப்பேற்பட்ட மூலிகைகளுக்கு 4408 நாடி நரம்புல 7008 கிளை நரம்புல எந்த வியாதிக்கு என்ன மருந்தை கொடுத்தா சரி வரும்னு சொல்லி அவங்க வந்து அன்னைக்கே தொகுத்து அன்னைக்கே ஏட்டில் எழுதி வச்சு அவங்க எங்களுக்கு எல்லாமே அனுபவபூர்வமாக சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓ,
அந்த முறையில தான் நாங்கள் பண்ணுறோம். இதில் வந்து இந்த 9 வகை மூலத்துக்குமே நாங்கள் வந்து ஒரு 15 நாளில் முழு தீர்வுன்னா சில பேர் நம்ப மாட்டாங்க.
சூப்பர்.
அது என்னையா நாங்கள் எத்தனை வருஷம் வருஷ கணக்கில் சாப்பிட்றோம், சரியாகல, 15 நாளையில தீர்வாகுமா அப்படின்ற ஒரு சந்தத்தில் கேட்கறதுல மக்களுக்கு இயல்பு தானே.
கண்டிப்பா.
ஆனால் இருந்தாலும் நம்ம மருந்து வந்து 15 நாளையில முழு தீர்வு கொடுக்குன்னா இது சில பேருக்கு நம்பிக்கை இல்லாதது தான். ஒரு தடவை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே பரவாயில்ல, அந்த ஐயா சொல்றது உண்மையாத்தான் நடந்துக்கிருக்கு அப்படின்னு அன்னைக்கு தான் அவங்க உணர்வாங்க. ஆனால் நான் சொல்றதை காட்டி நம்ம மருந்து எடுத்து அவங்க சாப்பிட்டவங்க சொல்றது 15 நாளையில முழு தீர்வு வந்துருச்சியா, இன்னும் சாப்பிடலாமாடெல்லாம் கேட்குறாங்க. சாப்பிட்றதுனால நம்ம மருந்துடைய இது எந்த ஒரு பக்க விளைவு இல்லையா. இப்போ 15 நாள்னா 20 நாள் 30 நாள் ஒரு மாதம் கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
ம்.
இது வந்து உணவு முறை மருந்து தான்.
ஓகே. ம்
பச்சளையில் நம்ம வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் பாட்டிய நம்மளுக்கு கீரை வகையை எந்தெந்த வியாதிக்கு இந்த கீரையை சாப்பிட்டா நல்லா இருக்கு, அந்த கீரையை சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இது ஒரு மூலிகை ஐட்டங்க, கீரை ஐட்டங்க. கருணைக்கிழங்கு, மலைக்கருணை, காட்டுக்கருணை, கறிக்கருணை, புளிக்கருணை, பிரண்டை, இதுக்கெல்லாம் குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா.
ம்.
இந்த மாதிரி மருந்துகளை தான் இந்த கூட்டு மருந்தாக சேருது. அப்போ சேரும் போது இது பூராவும் உணவு மருந்துங்க.
சரிங்க, சரி. ம்
இது எவ்வளவு நாளைக்கு சாப்பிட்டாலும் உடம்புகளை எந்த ஒரு பக்க விளைவு இல்லாத மருந்துங்க.
ம்.
ஆனால் எந்த காரணத்தை கொண்டு இந்த மூலிகையெல்லாம் கூட்டி சேர்ந்து சாப்பிடும் போது ஒன்றுக்கு ஒரு மூலிகை எல்லா மூலிகை உறவாகி பவர் அதிகமாகி 15 நாளையில் முழு தீர்வு கொடுக்குது ஐயா.
ம். இப்போ க்யூர் ஆகுறதுக்கு முன்னாடி இருந்து சாப்பிட்றவங்களும் சரி, க்யூர் ஆனதுக்கு அப்புறமா சாப்பிட்டாலும் சரி, இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது உணவு முறைப்படி சேர்றதுனால நீங்க க்யூர் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்த ஒரு மாசமோ 2 மாசமோ கூட கண்டினியூ பண்ணலான்னு தான் ஐயா சொல்றாரு. ஐயா, இது வந்துட்டு எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் இது சாப்பிடலாம், அதை பற்றி அப்படியே சொல்லிடுங்க.
ஐயா, இந்த மருந்து சாப்பிட்றது வந்து 5 வயசு குழந்தையில இருந்து 90 100 வயசு வரைக்கும் சாப்பிடலாம்யா.
ஆ.
இது முழுக்க முழுக்க பூராமே மூலிகையில பூரா நம்ம முன்னோர்கள் செய்த பாட்டி வைத்தியங்கள்ல வந்து இந்த கீரை வகையில சாப்பிடக்கூடிய மூலிகை.
ம்.
கருணக்கிழங்கு சாப்பிடுவோம், பேரண்டா சாப்பிடுவோம், இந்த நிலவாக சாப்பிடுவோம்.
ஆமா. கண்டிப்பா. ம்.
இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய பொருள்கள்லேயே வந்து காட்டுக்கரணை, கறிக்கரணை, புளிக்கரணை, அப்படி பிடிக்கரணை, இப்படின்னு இந்த ஐட்டம் சாப்பிடக்கூடிய மூலிகை தான். ஆனால் அதுக்கு சாப்பிடக்கூடிய இப்போ எல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க, அவிச்சு சாப்பிட்றாங்க, அதெல்லாம் இருக்கு.
ம்.
ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பக்குவ முறை இருக்கு.
ம்.
இந்த மூலிகைகளை பூராமே இந்த கிழங்குகளை பூரா எடுத்து அதை எடுத்து கண்ட கண்டமாக கத்திரிச்சு காய போட்டு அதை மறுபடியும் நம்ம என்ன செய்யணும், புளிச்ச மோரில் ஊற போட்டு மறுபடி காய போட்டு பாலில் அவிச்சு அதுக்கு பிற்பாடு எல்லா மருந்தையும் ஒன்று சேர்க்கும் போது அந்த மருந்துடைய வீரத்தன்மை ஆகுது.
ம். ம். ம்.
என்னடா அவர் கரக்கிழங்க சொல்றாரு, நம்ம கரக்கிழங்கம் சாப்பிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனால் கருணக்கிழங்கவே மறுபடியும் அதை வந்து அதில் இருக்க நச்சுத்தன்மையில நீக்கி அந்த இதுகளை பூரா உணவோல எல்லாமே பால் இதுகளில் வேக விட்டு அந்த தயிர்களில் வேக விட்டு எடுக்கும்போது மருந்துடைய பவர் அதிகமாக வீரியமாக வந்துடுது.
ம். ம்.
அதனால அந்த ஒரு 15 நாளையில சௌரியமாகுது.
ம்.
அப்புறம் மானாங்கனிய கருணக்கிழங்கு அவிச்சு அவிச்சு சாப்பிட்டு பார்த்தா அவர் என்ன அதைத்தானே சொன்னார், நம்ம சாப்பிட்டு பார்த்தா கேட்கலன்னா அதுக்கு இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? மருந்துடைய பக்குவ அளவு எப்படி செஞ்சால் எப்படி அந்த மருந்து வீரியாகும், இந்த மாதிரி செஞ்சாத்தே அந்த மருந்தினுடைய எல்லாமே 15 நாள் குணமாகுதியா.
கண்டிப்பா. சரிங்க. இப்போ வந்துட்டு நீங்க மூலிகை அதை மேக் பண்றதுக்கு உண்டான பொருட்கள்லாம் இந்த இடத்துல வச்சிருக்கீங்க. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நேரடியா இது எப்படி பண்றீங்க, இதை எப்படி பவுடர் ஆக்குறீங்க அப்படிங்கிற ப்ராசஸை காமிச்சிடலாமாங்கய்யா?
காப்பிச்சலாம்யா.
ஐயா, என்னங்கய்யா இவ்வளோ மூலிகைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, இத்தனை மூலிகைகளையும் சேர்க்கறது மட்டும் இல்லையா, இன்னும் நிறையா மூலிகை எடுக்க வேண்டியிருக்கியா?
ஆ, சூப்பருங்கய்யா.
அதனால 15 நாளே அதை குணமாக்குறோம்.
ம். ம். இத்தனை மூலிகைகள்லையும் ஒவ்வொரு சாம்பிள் எடுக்கிறீங்க.
ஒவ்வொரு சாம்பிள் எடுக்கிறோம். இத்தனை மூலிகைகளும் அது மிஷினில் அரைக்கக்கூடாது, கைப்பட இடித்து பவுடர் பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர். ஏங்கய்யா மிஷினில் போடாமல் கையில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, மிஷினில் போட்டோம்னா அதனுடைய தன்மை இழந்துருமியா.
ஆ.
அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து பூராமே கல்வமும் கல் உரல்ல தான் போட்டு அடிச்சிருக்காங்க.
ஆ.
அதே மாதிரி தான் இப்போ அந்த முறையோடு தான் நாங்கள் செஞ்சு வரோம்.
சரி.
அதனால தான் அது வந்து எவட்டி வந்து குறையாம 15 நாளையில் தீர்வாகுதுன்னு சொன்னால் அந்த மாதிரி பக்குவம் செய்கிறதுனால தான்.
இப்போ அடுத்து என்னங்கய்யா பண்ணணும்?
இப்போ இதை வந்துங்கய்யா, இந்த இது வந்து நிலவாக, இந்த நிலவாகையை வந்து இதில் போடுறோம் அப்படின்னு சொன்னால், இது ஏன் போடுறோம் அப்படின்னு சொன்னால், சில பேர்களுக்கு வந்து மழை வந்து கட்டி சரியாக வெளியேறாமல் ரொம்ப அவதிப்படுவாங்க, வயிறு பெருசாகிக்கிற, அதாவது மலச்சிக்கலான எல்லாமே சிக்கலாகி போகும்.
ம். சரிங்கய்யா. ம். ஆமாம். ம். ஆமாம். ம்.
அந்த மலச்சிக்கல் வந்து பிரியாயிடுச்சுனாலே உடம்பு வந்து ஆரோக்கியமாக வந்துடுது.
ம். ம்.
அப்போ அதுக்கு வந்து நிலவாகை சேர்க்குறோம்.
சூப்பருங்கய்யா.
அப்போ இதனால என்ன பயனு? மலச்சிக்கல்லேருந்து வளங்கட்டி அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியாப்புல ரத்தங்கள் பீறிட்டு ஓடும், அந்த இதை சரி பண்ணுது.
ம். சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அப்போ மூலத்தினுடைய கடுப்பு அந்த ரத்தப்போக்கு எல்லாத்தையுமே அது சரி பண்ணுது இல்லையா?
ம்.
அப்போ இது என்ன செய்யுது வந்து, இது வந்து மருளாக்க.
மருளாக்க.
மருளாக்க எவ்வளவு மூளை கடினமான அரிப்பு தரிப்பு ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு ஒரு சாட்சியில் உட்காந்து சொரண மலை இருக்காங்க இல்லையா, அத்தனை இதுக்குமே இந்த இதை வந்து இந்த மரலாக்கையை போட்டு அதில் இடிக்கிறோம்.
ம். ஆ. ம்.
இந்த பிரண்டையை வந்து உணவுல தானே சேர்க்குறாங்க இல்லையா, துவையல் வைக்கிறாங்க, ஊறுகாய் வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
இதை வந்து இந்த இதோட நம்ம வந்து சேர்க்கும்போது எப்பேற்பட்ட மூலத்தையும் சரி பண்ணுது.
ம். ம்.
அப்போ இதில் வந்து இப்படி இதுகளை போட்டு இடிக்கிறோம்.
ம்.
இது வந்து கிளவி மரத்து பட்டையா, அதாவது எவ்வளவு உடம்பு வந்து வாயுனால பொறுமை நீர் ஏறி அந்த மாதிரில வயிறு ஊதி ரொம்ப ஆள் கலந்துக்காங்க இல்லையா, அந்த நீரை பூரா இறக்கி உடம்பு வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த பட்டையை இதில் சேர்க்குறோம்.
ம். ம். ம்.
இது வந்து பாலிங்க பட்டை.
ஓ! ஓ! ஓ!
இது வந்து என்ன அப்படின்னா உடம்புல வந்து உப்பு சத்துனால தேங்கி ரொம்ப நீர் வந்து அவதிப்பட்டு பூரா டைல்ஸ் போகிறேன் அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன்னு சொல்லி ரொம்ப அவதிப்பட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இதுகளெல்லாம் இதில் சேர்க்குறோம்.
ம். ம்.
அப்போ சேர்க்கும் போது அவங்களுக்கு அந்த உப்பு சத்து படிமானமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அது பூராமே கழிவுல வெளியேறுது.
சரி. ம். ம்.
அப்போ இத்தனை வகையும் சேரும்போது இதுக்கு மேற்கொண்டு மருந்துகளை உள்ளே இணைக்கிறோம். அப்போ சேர்க்கும் போது எப்பேற்பட்ட பயில்ஸாக இருந்தாலும் சரி 15 நாளையில் அவளுக்கு முழு தீர்வு கொடுக்குது அப்படின்னு நாங்கள் அனுபவபூர்வமாக கொடுத்துருக்கோம் ஐயா.
ம். ம்.
இதில் மக்களை வந்து நாங்கள் வியாபார நோக்கத்துக்காக வேண்டியதை செய்யலை.
ம்.
ரொம்ப நேரத்துக்கு நாங்கள் ஒரு குடன் போட்டு வியாபாரம் பண்ணணும் இதை வச்சு செய்யணும்ல.
ம்.
ஏதோ இந்த சதுரகிரி மலை அடிவாரத்தில் எங்கள் சித்தர்கள் பூராமே எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்த முறையோட செஞ்சு வர்ற மக்களுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் ஐயா.
ம்.
ரொம்ப முடியலன்ட்டு வரவங்களுக்கு தான் செஞ்சு கொடுக்குற மாதிரி அது வியாபாரமாக செஞ்சு நல்லா வெளியில் அனுப்பிடுற நோக்கத்தில் நாங்கள் செய்யலையா. அது வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ மக்களுக்கு வந்து முடியாத டவுன் ஏரியாவுகளில் ஒன்றும் முடியலை சாமி எங்கிட்டு அப்படின்ற இப்படின்னு வராங்க இல்லையா, அது யாரும் தெரிஞ்சவங்க தான் வருவாங்க.
சரிங்க. ம்.
ஏன்னா நம்ம மலை அடிவாரங்களுக்கு தெரியாது இல்லையா. சில பேர் இப்போ நம்மளை மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஒரு வைத்தியத்துக்கு வராங்கன்னா அவங்க பார்த்து அவங்க 4 பேர்கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக வர்றவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஐயா.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து இது வியாபார நோக்கத்துக்கு மொத்தமாக செஞ்சு நம்ம ராரி கணக்கில் ரோடு கணக்கில் ஏற்றுறது மாதிரிலாம் நம்மளாம் பண்ண முடியாதுயா.
கண்டிப்பா. யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் பண்ணி குடுப்பாரு.
அந்த வந்த மக்களுக்கு பரவாயில்ல இங்கனக்குள்ளே வந்து அந்த தீர்வு கிடைச்சிருச்சுன்ற ஒரு நம்பிக்கை வரட்டு அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மருந்துகளை செஞ்சு நாங்கள் கொடுத்துருக்கோம் ஐயா.
ஐயா, இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா, இவ்ளோ மூலிகை பொருட்கள் இருக்கே. இது மட்டும் தான் போடுறீங்களா? இல்ல இன்னும் இருக்கா?
இன்னும் நிறைய மருந்து சேர்க்குது ஐயா.
ஆ.
இந்த மருந்து பூராமே இந்த மழை பெஞ்சிக்கிருக்கு. இந்த மருந்துகள்லாம் வெயில் காயிறது உணர போடுறது எல்லாமே பக்குவப்படுத்தி எடுத்து அதெல்லாம் ஒரு ஒன்று சேர்க்கணும் இல்லையா.
சரிங்க.
அப்போ இப்போ கிடைக்கிற மருந்து அடிக்கிறது, இதை இடிச்சு வச்சுட்டு பிறகு அடுத்த மருந்து எடுக்கிறது, இதை இடிச்சு அப்போ எல்லா மருந்தையும் ஒன்று சேர்த்து அதை பாலில் தயிரில் மோரில் இப்படியெல்லாம் ஊற கட்டி அதுக்கு பிற்பாடு ஒரு வட்டம் அதை காய வச்சு இதுக்கு அதுக்கு பிற்பாடு ஒன்று சேர்த்தா தான் மருந்து.
ஆ சரிங்க. சரிங்க, சரிங்க. இப்ப இதுக்கு அடுத்து என்னங்கய்யா பண்ணுவீங்க?
இதுக்கு அடுத்து வந்து நீ வந்து காட்டுக்கருணை, கைக்கருணை, புளிக்கருணை.
ம். ம்.
ஏன்னா இந்த மழை பெஞ்சுன்னா அது காயாது, கிழங்கு இல்லையா.
ம்.
அப்போ இதை கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது அதை காய எடுத்து வச்சுக்குவோம்.
ஓ!
இப்போ இருந்ததை பூரா இடிச்சு வந்து மக்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுத்தாச்சு.
ம்.
இன்னும் இந்த கிழங்குகளை பூரா மழையில் எடுத்து வந்து இன்னும் அதை இந்த மாதிரி காய போட்டு நம்ம கத்திரிச்சு காய போட்டு இந்த மாதிரி இதோட சேர்க்கணும்.
சரிங்க.
சேர்த்து கொடுத்தோம்னா எல்லா மருந்தும் உறவாயிரும்.
ம்.
உறவாயிடுச்சுன்னா அப்புறம் வர்ற மக்களுக்கு கொடுக்குறது சரியாக போகுங்க.
சூப்பருங்க, சூப்பருங்க. ஐயா, இடிச்சதுக்கு அப்புறம் என்னங்கய்யா பண்ணுவீங்க?
இத்தனை வகையும் நம்ம வந்து இந்த எத்தனை வகை சேர்றோமோ அத்தனை வகையும் இடித்து இந்த மாதிரி சலிக்கிறோம்யா.
சரிங்கய்யா.
இதை சளிச்சதை வந்து நம்ம எடுத்து வந்து அந்த அளவை வந்து இது இந்த அளவுக்கு எடுத்து பாலில் போட்டு சாப்பிட்டா, பால் மோர் தயிர் இதுகளை சாப்பிட்டா இந்த வெளியே போகலை ரொம்ப கஷ்டப்படுறேன் ரொம்ப 4 நாளாச்சு வெளியே போய் அப்படின்றாங்களே, கரெக்டாக 5 மணிக்கு எந்திரிச்சு உச்சி போட்டுறாதே, நீ எந்திரிக்க வேணாம், யாரும் உச்சி வேணாம், தன்னால் ஆட்டோமேட்டிக்காக எந்திரியாப்பா அப்படின்னு சொல்லி இது உச்சி போட்டுரும்.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு இந்த சாஞ்சிக்கிட்டு உட்கார முடியல, நிமிந்துக்கிட்டு உட்கார முடியல அப்படின்ட்டு அவதிப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பிரியா இருக்கிற இடம் தெரியாம அப்படியே சுருங்கி போய்கிட்டே இருக்கும். ஐயா இந்த பாருங்க, இந்த மூலிகை இடிக்கிறாங்க பாத்துக்குங்க. இந்த மூலிகை பூராமே நாங்க எத்தனை வகை மூலிகை சேர்க்கிறோமோ அத்தனை மூலிகை இடிச்சிருக்காங்க. இந்த அம்மா சளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த சளிச்ச பவுடரை எடுத்து இதை வந்து எப்படி கொடுக்கணும்னு சொன்னா அந்த அதை வந்து இந்த பாத்துக்குங்க, இந்த அளவுக்கு எடுத்து அவங்க வந்து ஒரு பால் தயிர் மோரில் எதை வேணாலும் சாப்பிட சொல்லுங்க. 15 நாள்ல முழு தீர்வு கிடைக்கும் ஐயா.
15 நாள்ல பைல்ஸுக்கு தீர்வு இருக்கு.
15 நாளில் சாப்பிட்டா போதுங்க, பயிலுக்கு முழு தீர்வு 9 மூலமும் தீர்வாகி போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா. சதுரகிரி மலையில இருந்து சதுரகிரி சித்தரே கொடுக்குறாரு 15 நாள்ல.
அருமூலிகையா. இது வந்து சதுரகிரி மலையில வந்து செத்தவங்களை பிழைக்கக்கூடிய சித்தர் அன்னைக்கே வந்து பூராமே எல்லாமே எங்க இந்த சதுரகிரி மலை தான் எடுத்து உபயோகப்படுத்திருக்காங்க. அந்த மூலிகையில் அவங்க எடுத்து வச்ச இருக்கா போல ஓலைச்சுவடிகள் இருந்து இருக்கிறது தான் இன்னைக்கு நாங்கள் எடுத்து செஞ்சுக்கிருக்கோம். அந்த சித்தர்கள் எங்களுடைய பரம்பரையா எல்லா இடத்திலும் கூட்டு போய் காமிச்சிருக்காங்க.
சரி
அந்த அனுபவத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. 15 நாளில் முழு தீர்வு கிடைக்குன்னா சும்மா சாதாரண மூலிகையெல்லாம் கிடைக்காதீங்க. அந்த மாதிரிக்கு இது அபூர்வமான மூலிகையா.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ இவ்வளோ நேரம் வந்துட்டு இதெல்லாம் எப்படி பண்ணலாம், எங்க இருந்து கொண்டு வரீங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதோட பயன்கள் என்னங்கிறதையும் சொல்லிடுங்க.
இந்த பாருங்க, இந்த மூலிகை வந்து என்னென்ன மூலிகை வச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மூலிகை பூராமே நம்ம வந்து மலையில போய் சேகரித்து கொண்டு வந்து இதை வந்து நாங்கள் எடுத்து வரோம்.
அங்க காட்டுங்க அப்படியே. வாங்க.
மரல் கிழங்கு வந்து எடுத்து நம்ம செய்கிறோம்னு சொன்னாக்க எப்பேற்பட்ட மூலமுதியும் பயிற்சிகளையும் 9 வகைத்தையுமே சரியாக்குதியா.
சரிங்க,
இது வந்து நிலவகையா. மலத்துகளில் வந்து எப்படி அவங்க வந்து கட்டுப்பட்டு அவங்க வந்து ரொம்ப வெளியே போக மாட்டாங்களோ அவதிப்படுறாங்களோ அத்தனைக்குமே இது சரியாகுதியா.
சூப்பர். அடுத்ததுங்கய்யா.
இது வந்து நெருஞ்சிலியா. இந்த நெருஞ்சில் வந்து நீர்கள்லாம் சரியாக அடைபட்டு ஒன்று போக மாட்டா போல ரொம்ப அவதிப்படுறாங்க இல்லையா, அந்த இதுக்கு குணமாகுதியா. இது வந்து மாவிலிங்கம் பட்டையா.
ம்
உடம்புல வாய்வு தங்கி பூரா உப்பு சத்துக்கள் ரொம்ப பெரிய ரொம்ப ரொம்ப அவதிப்படுறாங்க இல்லையா, இதுக்கு வந்து அதை சேர்க்கிறோம்யா. இது வந்து வெள்ளச்சாரணையா. இந்த வெள்ளச்சாரணையை வந்து நம்ம கொடுக்குறோம்னு சொன்னாக்க இந்த வெள்ளச்சாரணை வந்து எப்பேற்பட்ட கிட்னி பெயிண்டால கூட சரியாகும்யா.
ம்
அப்போ இந்த மூலிகையில இதில் நினைக்கிறோம்யா.
ம்
இது வந்து கிளவி மரத்து பட்டையா. இந்த கிளவி மரத்து பட்டைன்னு சொன்னால் உடம்பு வந்து ரொம்ப ஊதி போய் ரொம்ப வீக்கிக்கிட்டு நடக்க முடியல உட்கார முடியல அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்கள பூராமே உடம்பை வந்து கண்ட்ரோலாக கொண்டு வர்றது இந்த மரத்து பட்டையை சேர்க்கிறோம்யா. இந்த நீர்முள்ளி வந்து பார்த்துங்க, முள் வந்து பாச்சு பாச்சா இருக்கும்.
வித்தியாசமா இருக்கு. ம்
இது வந்து மயக்காட்டுகளில் வரப்புகளில் இருக்கும். ஆனால் இந்த மூலிகையுடைய மகத்துவம் சில பேர்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு தெரியாது.
ம் ம்
இது வந்து எப்பேற்பட்ட உடம்புல நீர் எவ்வளவு ஏறி இருந்தாலும் சரி, உடம்பை வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்து அந்த நீரை பூரா மழை சலத்தில் வெளியேற்றி நீராகவே பிரிச்சிடும், உடம்பு கண்ட்ரோல் கொண்டு வந்துருதியா.
ம் ம் ம்
இந்த நீர்மூலியை உள்ள சேர்க்குறோம். இது வந்து மகாகனி பட்டையா. இந்த மகாபனி கனிப்பட்டை ஏன் சேர்க்குறோம்னு சொன்னால் உடம்புல வந்து கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு இருந்தால் உடம்பு நன்மை செய்யும்.
ம்
அந்த உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு தங்கிருந்துன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அதுவே வந்து பல இதுகளை வந்து உள்ள ஹார்ட் அட்டாக்கு ப்ரெஷரு அப்படி இப்படின்னு அடைக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அத்தனைக்குமே இது வந்து ரத்தத்தை சுற்றி பண்ணி அந்த ரத்தத்தை பூரா பூரத்தை உருவண்ணி அந்த கெட்டு போன கொழுப்பு பூரா வெளியே தள்ளுறீங்க.
எதிர்பார்ப்பு. ம்
இது வந்து ஏன் உடம்புல வந்து சுகர்ன்ற ஐட்டங்கள் எத்தனை ஐட்டம் இருக்கோ அத்தனை ஐட்டத்துக்கும் இந்த மருந்து செய்கிறோம்யா.
சூப்பருங்க.
இது கூட வந்து நாங்கள் நிறையா மருந்து உள்ள நினைக்கிறோம்யா. இது வந்து அரச பழம்யா. இந்த அரசம்பழம் வந்து உடம்புல வந்து எவ்வளவு வந்து உன்னை எனர்ஜி கம்மியாக இருந்தாலும் எனர்ஜியை ஊட்டும்யா.
ம் ம்
இது வந்து நீர் உறிஞ்சியா. உடம்புல இருக்க நீரை எவ்வளவு நீர் தேங்கியிருந்தாலும் இது வந்து நீரை பூரா இறக்குறதுயா.
ம்
இது வந்து முடக்க அற்றான்.
ம்.
எவ்வளவு அந்த மாதிரில கையால் மூட்டு வலி அது அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த மூட்டு வலிக்கு பூரா இது உள்ள இணையுதியா.
ம்.
இது வந்து நெருஞ்சிலி. இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நாங்கள் எல்லாமே இந்த மாதிரி நிழலில் காய போட்டு இந்த மாதிரி இடித்து பவுடர் பண்ணி சேர்க்குறோம்யா.
ம்.
இது வந்து துத்தியா.
ம்.
மூலத்துகளில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகைக்குமே இந்த மூலிகை வந்து இதில் உள்ள இணையுதியா.
ம்.
இது வந்து குண்டுமணியா. இந்த குண்டுமணி இலையை வந்து ஒரு மும்படுக்கான தின்னுட்டு நீங்கள் இதை சாப்பிட்டு ஒரு ரெண்டா தண்ணியை குடித்தாலும் இனிப்பு மாறாதியா.
ம். ம். ம்.
எவ்வளோ தண்ணி குடித்தாலும் இனிச்சுக்கிட்டே தான் இருக்குது, இனிப்பே மாறாது.
ஓ!
நீங்கள் தின்னுட்டா ஒரு வட்டம் உனக்கு சாப்பிட்டோம்னாக்கா அந்த இனிப்பு மாறிடுறேன்.
ஆமா.
ஆனால் நீ ஒரு பானை தண்ணியை குடித்தாலும் இனிப்பு வாயில் இருக்க இனிப்பு மாறாது.
Super, super. அடுத்ததுங்கய்யா.
இது வந்து காட்டவரி. இதுக்கு பேர் இன்னொரு சித்தர் வந்து நீலின்ற பேர் வச்சுருக்காங்க.
ம்.
எவ்வளவு வந்து உடம்புல நச்சுத்தன்மை இருக்குதோ அத்தனைக்குமே முறிச்சு உள்ளவர்களுக்கு இந்த மஞ்சக்காமலை ஊதுகாமலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அனைத்துக்குமே இந்த மூலிகை உள்ள இணைதியா.
ம். சூப்பருங்கய்யா. அடுத்ததுங்கய்யா.
இது வந்து பூமி சக்கரை கிழங்குயா.
ம்.
அதை பூமி சக்கரைன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்கு நினைப்பாங்க, அப்படி கிடையாது.
ம்.
இது மலையில் விளையிற பூமி சக்கரை கிழங்கு.
ம். ம்.
இந்த சக்கரை கிழங்கு சாப்பிட்றதுனால அணுக்களை பூரா உற்பத்தி பண்ணு, உள்ளே இருக்க சூட்டை பூரா சரி பண்ணு, அத்தனைக்குமே இந்த மருந்து நல்லா வேலை செய்வியா.
ம். ம். சரிங்க.
இது வந்து அத்திப்பழம்யா.
ம். ம்.
இந்த அத்திப்பழம் வந்து உடம்புல வந்து எனர்ஜி கம்மி, ரத்த வச்சு கம்மி அப்படின்றாங்க இல்லையா, அனைத்துக்குமே இந்த மாதிரி மருந்துகளை சேர்க்கணும். இதை போல் பல வகை மூலிகை மருந்துகளை எடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மருந்துகள்லாம் கொடுத்துருக்கோம்யா. அதனால வந்து 40 வருஷம் அனுபவ முறையாக நான் கொடுக்குறோம்னு சொன்னால் இந்த மருந்துகளெல்லாம் நாங்கள் எடுத்து செஞ்சோம்னா மக்களுக்கு பயன்பெறலைன்னாங்க நம்ம செஞ்சு என்ன புண்ணியம்?
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நம்ம செய்கிறதுனால நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களுக்கு. அதனால நம்ம இத்தனை மருந்து எடுத்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்யா.
நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலாக சொல்லியிருந்திருப்பாங்க. ஐயா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
சந்தோஷம் ஐயா.
நேரடியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து ஒவ்வொரு மூலிகைகள் அதோட பயன்கள் எல்லாத்தையும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. இப்போ அடுத்தபடியாக வேற எதுக்காவது நம்ம மூலிகைகள் தயாரிக்கிறோமா, அதை பற்றி அப்படியே சொல்லிடுங்கய்யா.
ஐயா வேற எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னா என்னென்ன மூலிகை கொடுக்குறோம், எத்தனையோ வியாதிக்கு நம்ம கொடுக்குறோமே. 4048 நாட்டு 7000 கிலோமீட்டர் எத்தனை வியாதி இருக்குது அத்தனை வியாதியுமே அங்கத்தை பிரித்து நாங்கள் எல்லாம் கொடுக்குறோம். இருந்தாலும் இப்போதைக்கு கொடுக்குறது வந்து இந்த பைல்ஸு, உடம்பு வெயிட் குறைக்கிறதுக்கு, இந்த மாதாவிடா பிரச்சனை, இந்த தைராய்டு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அவதிப்படுறாங்க இல்லையா, இதுக்கு ஒரு முக்கியமான குறிப்பெடுத்து இதை தனியாக இப்போதைக்கு மெயினாக செஞ்சுக்கிருக்கோம் ஐயா.
சரி,
40 வருஷமா அனுபவபூர்வமாக நம்ம பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே
இதனால நிறைய மக்கள் பயன்பட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதனால இதவே பண்ணுவோம், அடுத்து வர்றது ஒன்று ரெண்டு வர்றது அப்புறம் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு இதை தானே முக்கியமாக செஞ்சுக்கிருக்கேன் ஐயா.
ஐயா உடல் எடையை குறைக்கிறதுக்கு மருந்து சொல்லியிருந்தீங்களா, இது 100 கிலோ 120 கிலோ அவங்களுக்கெல்லாம் இது பயன் தருமாங்கய்யா?
ஆமாம் ஐயா, அவங்க 150னா 200 கிலோ இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் சரியா, நம்ம மருந்தை எடுத்து சாப்பிடும் போது நம்ம வந்து 21 வகைக்கு மேலே நம்ம மருந்து உள்ளே எடுக்கிறோம் இல்லையா.
ம்.
வாத உடம்பு, பித்த உடம்பு, சிலத்து உடம்பு, எந்த காரணத்தை கொண்டாலும் சரி, ஊரில் உடம்புல வந்து துர்நீர் ஏறி உடம்பு வந்து உப்புச்சம் அடைஞ்சி நடக்க முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, ரொம்ப பெருத்து போச்சு, அப்படி கொழுப்பு சத்து கூடிக்கிருச்சு, எங்களுக்கு பரம்பரையாக வந்துருச்சு, அதனால இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும் இருக்க முடியல. மக்களுக்கு வந்து அவங்களா நினைச்சுக்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. உடம்புடைய கண்ட்ரோலில் என்ன எது கூடி இருக்கோ அதுக்கு தகுந்த உடம்பு வந்து அது பருமணம் ஆயிருது.
ம்.
அப்போ அத்தனைக்கு நம்ம வந்து இந்த மருந்தை வந்து 21 வகை மருந்து நம்ம உள்ள இணைச்சி செய்கிறோம்னு சொன்னால் எந்த காரணத்தை கொண்டு எவ்வளவு வெயிட் இருந்தாலும் சரி, 150 200 கிலோ இருந்தாலும் சரி, 21 நாளையில 5 கிலோ 8 கிலோ வரைக்கும் குறைஞ்சிருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க ஐயா.
ம். ரொம்ப ரொம்ப சூப்பருங்கய்யா. கேட்கும்போது எல்லாமே வியப்பாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே இல்லைங்க, கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும், பக்காவாக எல்லா டீட்டெயிலுமே கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
வணக்கம். வணக்கம்.